வணக்கம். இன்று டிசம்பர் பத்து ஸ்ரீ ராஜாஜி அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு Desiya chinthanai kazhakam தமிழகம் வழங்கும் தேசத்தை காத்தல் செய்வோம் என்கின்ற தொடர் சொற்பொழிவிலே காரைக்குடி அருகிலுள்ள கோவிலூர் நாச்சியப்பா சுவாமிகள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் பேராசிரியர் ஸ்ரீ மாணிக்கவாசகம் அவர்களின் சிற்றுரை.
வணக்கம். இப்பொழுது மூதறிஞர் ராஜாஜி என்று அழைக்கப்படக்கூடிய சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியாருடைய பிறந்த நாளான டிசம்பர் பத்தாம் தேதியை முன்னிட்டு இந்த சிற்றுரையை வழங்குகின்றேன். அறிவாற்றல், நினைவாற்றல், ஆட்சித்திறன், ஆழ்ந்த நூலறிவு இவை மூதறிஞர் ராஜாஜியினுடைய தனித்தன்மைகள். நாட்டுக்கு உழைத்தல், புதிய சமுதாயம் உருவாக்குதல் இவை மூதறிஞர் ராஜாஜியினுடைய தணியாத ஆர்வங்கள். நாட்டுழைக்கும் நாட்டுக்கு உழைக்கும் ஆர்வம் காந்தியடிகளோடு இவரை இணைத்தது, விடுதலை இயக்கத்தில் பிணைத்தது. புதிய சமுதாயம் உருவாக்கல் என்னும் விளைவு தனித்தும் காந்தியடிகளோடு இணைந்தும் செயல்பட தூண்டியது. சட்டம் பயின்று சேலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டில் வழக்கறிஞராக வாழ்க்கையை தொடங்கியவர். இருபதாம் நூற்றாண்டின் முதல் ஐந்து ஆண்டுகள் தொழிலில் பெரும் ஈடுபாட்டுடன் ஆழ்ந்து போனார். பணமழை பொழிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் நிகழ்ந்த வங்கப் பிரிவினை நாட்டின் பல பகுதிகளிலும் இருந்த படித்த துடிப்புள்ள அறிவார்ந்த இளைஞர் பலரை கவர்ந்ததைப் போலவே ராஜாஜியையும் ஈர்த்தது. வழக்கறிஞரின் சிந்தனை நாட்டு நடப்புகளில் திரும்பியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பரில் கல்கத்தாவில் நடந்த காங்கிரஸ் பேரவையின் மாநாட்டில் கலந்து கொண்டதன் மூலம் தன் அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார் ராஜாஜி. ஏறக்குறைய இதே காலகட்டத்தில் தான் சமுதாய சீர்திருத்த பணிகளிலும் இவர் ஆர்வம் காட்டினார். மது, தீண்டாமை இரண்டையும் தமது வாழ்நாள் முழுவதும் எதிர்த்து போராடிய ராஜாஜி அவற்றின் கொடுமைகளை உணரத் தொடங்கியது இந்த காலகட்டத்தில் தான். தம் நெடிய வாழ்க்கையில் ராஜாஜி சட்டம், விடுதலை இயக்கம், மதுவிலக்கு ஆகியவற்றில் ஆழ்ந்து ஈடுபாடு கொண்டிருந்தார். ஆனால் குறிப்பிட்ட கால அளவோடு வழக்கறிஞர் பொறுப்புகளிலிருந்து உதவி ஒதுங்கினார். ஐம்பது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கைக்கு பிறகு அத்துறையில் தமக்கிருந்த தீவிர ஈடுபாட்டை குறைத்து கொண்டார். வாழ்வின் இறுதி முறையிலும் இவர் சிந்தனையை விட்டு அகலாது நீக்கமர நிறைந்திருந்தது மதுவிலக்கு ஒன்றே ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ராஜாஜி தலைமை ஆளுநராக தில்லியில் இருந்த நேரம். அப்போது சென்னையில் நல்லதம்பி என்ற திரைப்படம் ஓடிக்கொண்டிருந்தது. கனைவா கலைவாணர் என் எஸ் கே நடித்த அந்த படத்தில் இந்திரசபா என்ற ஒரு தெருக்கூத்து நிகழ்ச்சி இடம்பெற்றிருந்தது. ஒரு கணவனும் மனைவியும் மதுவிலக்கு கொள்கை தமிழகத்தில் முழு வெற்றி அடைந்த பின் தேவலோகத்துக்கு சென்று அங்கே மதுவிலக்கு பிரச்சாரம் செய்து மதுவின் தீமைகளை எடுத்துச் சொல்லி மது ஒழிந்ததால் ஏற்பட்ட நன்மைகளையும் எடுத்துக்காட்டி இந்திரனை மது ஒழிப்புக்கு இணங்க வைத்து இந்திரலோகத்திலும் மதுவிலக்கு சட்டத்தை அமலுக்கு கொண்டு வருவதாக அமைந்த அரிய கற்பனை நிகழ்ச்சியாகும் அது. அதில் அமைந்திருந்த பாடல்களும் உரையாடல்களும் காட்சி அமைப்புகளும் பரவலான பாராட்டை பெற்றன.
மதுவிலக்கு திட்டத்திற்கு சிறந்த பிரச்சாரமாக இப்படி ஒன்று இருப்பது டில்லியில் இருந்த ராஜாஜியின் காதுகளுக்கு எட்டியது. அந்த செய்தி அவரை ஈர்த்தது. அன்றைய அமைச்சர் பக்தவச்சலத்திற்கும் கல்கிக்கும் கடிதம் எழுதினார். அந்த படத்தை போட்டு பார்த்து மதுவிலக்கு பிரச்சாரத்துக்கு தக்கவாறு அதை பயன்படுத்துவதற்கு தேவையானவற்றை செய்யுமாறும் அந்த தயாரிப்புக்கு தகுந்த பாராட்டும் படத்திற்கு சலுகைகளும் தருவதை பற்றி சிந்திக்குமாறும் அதில் குறிப்பிட்டிருந்தார். திடீரென அதிக பணம் கைகளில் புரளும் போது சமூக உறவுகள் மாறிப்போகின்றன என்று நாம் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்கெல்லாம் ஏராளமான பணம் புழங்க ஆரம்பிக்கின்றதோ அங்கெல்லாம் திருட்டுத்தனமும் ஊழல்களும் கருணையற்ற மனோபாவமும் அதிகரிக்கும் என்பதை ராஜாஜி தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வந்திருக்கின்றார் என்பதை அவர் எழுத்துக்களை படிக்கும்போது அறிந்து கொள்ள முடிகிறது. ராஜாஜி முதலமைச்சராக இருந்தபோது அவரது கட்சிக்காரர் ஒருவர் அவரது மாவட்ட ஆட்சித்தலைவர் லஞ்சம் வாங்குவதாகவும் அவரை உடனடியாக வேறு மாவட்டத்திற்கு மாற்றும்படியும் கேட்டு கடிதம் எழுதினார். அதற்கு ராஜாஜி, நான் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை வேறு மாவட்டத்திற்கு மாற்ற மாட்டேன், வேண்டுமானால் அவரது குற்றங்களை ஆதாரத்தோடு எழுதி அனுப்புங்கள், அவரை சிறைக்கு அனுப்புகிறேன். லஞ்சத்தையும் ஊழலையும் உங்கள் மாவட்டத்திலிருந்து வேறு மாவட்டத்துக்கு மாற்றுவதில் எனக்கு உடன்பாடில்லை என்று பதில் எழுதினாராம். வேறு எதையும் விட அடிப்படை கூறுகளை சிதைக்கும் சக்தி அதிகாரத்துக்கும் பணத்துக்கும் தான் உண்டு என்று ராஜாஜி பெரிதும் நம்பியதாலேயே அப்படி பதில் எழுதியிருக்கின்றார் என்று தோன்றுகின்றது. ராஜாஜி முதலமைச்சராக இருந்தபோது கிரிக்கெட் போட்டியை பார்ப்பதற்காக அவருக்கு இரண்டு நுழைவுச் சீட்டு அனுப்பப்பட்டிருக்கின்றது. ராஜாஜியின் பேரன் அந்த நுழைவுச் சீட்டை எடுத்துக்கொண்டு பந்தயத்தை பார்க்க போகிறேன் என்று தாத்தாவிடம் கேட்டிருக்கின்றார். அதற்கு ராஜாஜி, தனிப்பட்ட முறையில் ராஜகோபாலாச்சாரிக்கு இந்த நுழைவுச் சீட்டு அனுப்பப்படவில்லை, சென்னையிலே சென்னை மாநில முதலமைச்சருக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதனால் நீ கிரிக்கெட் போட்டியை பார்க்க வேண்டுமென்றால் பணம் கொடுத்து சீட்டு வாங்கி கொண்டு போய் பார் என்றாராம். மனதை சமநிலை குலையாமல் தாங்குவதுதான் தர்மத்தின் பொருள் என்பதை அறிந்திருப்பதனாலேயே ராஜாஜி இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பாரோ? மூதறிஞர் ராஜாஜி முதல்வராக இருந்தபோது நான் கோவில்பட்டி துணை மாவட்ட ஆட்சித்தலைவர். ராஜாஜி சுற்றுப்பயணத்துக்கு வரும்போதெல்லாம் படுக்கையோடு அவரது தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக கொசுவலை ஒன்றை வைத்திருப்பது வழக்கம். அந்த பயணத்தின் போது கொசுவலை கொண்டு வரவில்லை. ராஜாஜி கோவில்பட்டியில் இறக்கு தங்குவதற்கு அரசு பயணிகள் இல்லத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பாதுகாப்பு பணியில் மாவட்ட காவல்துறை மேற்பார்வையாளர் இருந்தார். காவல்துறையினரை அழைத்து புதிதாக ஒரு கொசுவலை வாங்கி வரச் சொன்ன ராஜாஜி, இதற்கான செலவு அரசு பயணிகள் இல்லத்தின் கணக்கில் வரக்கூடாது, கொசுவலைக்கான ரசீதை எனது செயலாளரிடம் கொடுத்து பணத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என வற்புறுத்தி கூறினார். இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளை நாம் இன்று காண முடியுமா? இது ராஜாஜியின் நூத்தி பத்தாவது பிறந்த நாள் நிகழ்ச்சியில் அப்போதைய தமிழ்நாடு ஆளுநராக இருந்த திரு பி சி அலெக்சாண்டர் அவர்கள் பேசியது. தற்போது அதை படிக்கும் பொழுது அப்படியே நெஞ்சில் பதிந்து போகின்றது. கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளில் வாழ்க்கையில் தார்மீக நெறிகளை கடைபிடிக்க வேண்டிய அவசியமில்லை என்ற மனப்போக்கு மக்களிடம் நிலவுவதை காண முடிகின்றது. உயர் பதவிகள் வசிக்கும் அரசியல்வாதிகளிடமும் அதிகாரிகளிடமும் மக்களுக்கு பணியாற்றுவதற்காகவே இந்த பதவியில் இருக்கின்றோம் என்ற எண்ணம் குறைந்து கொண்டே இருக்கின்றது. அதே நேரத்தில் சட்டத்துக்கு புறம்பாக சொத்து சேர்த்தால் தவறில்லை என்ற மனப்பான்மையும் அவர்களிடத்தில் அதிகரித்திருக்கின்றது. இப்போது நீதி போதனை வகுப்புகள் என்று எதுவும் நமக்கு தேவையில்லை. இங்கே வாழ்ந்து சிறந்த உத்தம தலைவர்களான மூதறிஞர் ராஜாஜி போன்றவர்களுடைய தியாகங்களை உணர்ந்து அவர்களின் உயர்ந்த நெறிகளை கடைபிடித்தாலே போதும், நிச்சயம் தமிழ்நாடு தலை நிமிரும் என்றே எனக்கு தோன்றுகின்றது. நன்றி, வணக்கம்.